திரும்ப ஒரு தடவை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை ரொம்ப பகிரங்கமாக மிரட்டியிருக்காரு. மற்றும் ஒரு ஆர்மடா ஈரானை நோக்கி வந்துட்டு இருக்குது. எந்நேரமும் ஈரானை சுற்றி வட்டமிடுவோம், தாக்குவோம். வெனிசுவேலாவில் என்ன நடந்துச்சோ அது ஈரானுக்கும் நடக்கும். பேச்சுவார்த்தைக்கான நேரம் ஈரானுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. நாங்கள் சொல்கிற டீலுக்கு ஒத்துக்கலைன்னா நாங்கள் ஈரானை என்ன வேணாலும் செய்வோம். ஆல்ரெடி ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் அப்படின்ற பேரில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஈரானுக்கு மறந்துருக்காது அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக எகைன் ஒரு தடவை மிரட்டியிருக்கிறாரு ட்ரம்ப். இன்னொரு பக்கம் ஈரான் ஒரு யுத்தத்துக்கு எல்லா வகையிலையும் தயாராகிட்டு இருக்குது. ஆல்ரெடி ட்ரம்ப் அனுப்பி வச்ச அந்த யூஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்ற பிரம்மாண்டமான போர்க்கப்பல் ஈரானுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. அந்த போர்க்கப்பலை எதிர்கொள்கிறதுக்கான ட்ரோன் அட்டாக் செய்கிறதுக்கு அவங்களோட நேவி கேரியர் கப்பல் ரெடியாக இருக்குது, ஐஆர்ஜிசியோடது. பெர்ஷியன் கல்ஃபில் என்ன நடக்குது? இது இன்னொரு வளைகுடா யுத்தத்துக்கு அழைச்சிட்டு போகுமா? ட்ரம்ப் சொல்கிறது வெறுமனே வாய் வார்த்தையா, மிரட்டலா? ஏற்கனவே கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகள் எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டு இருக்கிற ட்ரம்ப் மற்றும் ஒரு யுத்தத்துக்கு இங்கே தயாராகிறாரா? அது சாத்தியமா? ஈரான் மீதான ட்ரம்ப்போட இந்த மிரட்டலுக்கு மற்ற வளைகுடா நாடுகளை சேர்ந்த அந்த இஸ்லாமிய நாடுகள் அவங்க ஆதரவு தர போகிறாங்களா? அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? இது எல்லாமே ரொம்ப கூர்ந்து கவனிக்கிற விஷயமா மாறி இருக்குது. எந்நேரமும் போர் மூளலாம் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற சூழல். சரி, இப்போ அங்கே என்ன நடக்குது? ஈரானோட நிலைமை என்ன? ஈரான் எந்த வகையில் தன்னுடைய இராணுவ நிலைகளில் அது தயாராக இருக்குது? இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். Welcome to B T reports. நான் உங்கள் பாரதி தம்பி. அந்த யூஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்ற போர்க்கப்பல் அமெரிக்காவோட இராணுவத்திலேயே ரொம்ப வலிமையான போர்க்கப்பல். இப்போது நிலைமையில் அதில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் உள்ளிட்ட எழுபது விமானங்கள் அந்த விமானம் தாங்கிய அந்த கப்பலில் இருக்குது. நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் இருக்கிறாங்க. இது போக அஞ்சு டெஸ்ட்ராயர் ஷிப்ஸ் அது பக்கத்தில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஃபியூல் சப்ளை பண்ணுறதுக்கு இன்னொரு ஷிப் இருக்குது. இது எல்லாமே ஈரானோட கடல் எல்லையிலிருந்து சில நூறு கிலோமீட்டர் தொலைவில் அங்கே நின்றுட்டு இருக்கு பெர்ஷியன் கல்ஃபில். இதெல்லாம் வீடியோ ஃபோட்டோக்களோட வந்துருச்சு. இது போக ஈரானுக்கு பக்கத்தில் இருக்கிற வளைகுடா நாடுகளில் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் அமைஞ்சிருக்குது. Qatar, Bahrain, U A E, Dubai, Jordan உள்ளிட்ட பல நாடுகளில் அவங்களோட இராணுவ தளங்கள் இருக்குது. அதில் பல ஆயிரம் இராணுவ துருப்புகள் ஆல்ரெடி இருக்கிறாங்க, நிரந்தரமாகவே அங்கே இருக்கிறாங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக சில ஆயிரம் பேரை கொண்டு வந்து குவிக்கிறாங்க. இவங்களோட அந்த இராணுவ பேஸில் ரொம்ப முக்கியமானதும் பெரியதுமான பேஸ் அப்படிங்கிறது கத்தாரில் இருக்குது. இது ஈரானுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நடுவில் ஒரு கடல் எல்லை மட்டும்தான். ஈரான் அந்த பக்கம், கடலுக்கு இந்த பக்கம் கத்தார் இருக்குது. கத்தாரில் இருக்கிற அந்த மிகப்பெரிய இராணுவ பேஸ் அல் உதைத், அதில் பத்தாயிரம் அமெரிக்க இராணுவ துருப்புகள் ஆல்ரெடி இருக்கிறாங்க. இது போக சில நூறு இங்கிலாந்து இராணுவ துருப்புகளும் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக அங்கே இருக்கிறாங்க. அப்புறம் ஜோர்டான்லையும் கத்தார்லையும் இப்போது இந்த லேட்டஸ்ட் வார் டெவலப்மெண்ட்டுக்கு பிறகு எஃப் ஃபிஃப்டீன் ரக விமானங்கள் வந்து நிறைய இறங்கியிருக்கிறதா பிபிசி செய்தி குறிப்பு சொல்லுது.
இப்படி தொடர்ந்து தன்னுடைய இராணுவ பேஸில் அமெரிக்கா படைகளை குவிச்சுக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி யூஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்ற பிரம்மாண்டமான போர்க்கப்பல் அது வெஸ்ட் ஏசியா பகுதியிலிருந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அட்லாண்டிக் பகுதியிலிருந்து அதை விட சிறிய போர்க்கப்பல்கள் வேற ரெண்டு மூணு ஆல்ரெடி ஈரான் பக்கத்தில் வந்துருச்சு. இப்போது ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, நாங்கள் புதுசாக இன்னொரு ஆர்மடாவை அனுப்புவோம், இன்னொரு வார்ஷிப்பை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது எவ்வளவு தூரத்தில் இருக்குது, அது அதோட பேர் என்ன, அது எப்போ ஈரான் எல்லைக்குள்ளே வந்து சேரும், இதெல்லாம் நமக்கு தெரியாது. எனிவே இன்னொரு ஃபோர்ஸ் வரப்போகுது. ஆக மொத்தத்தில் ஈரானை சுற்றி தன்னுடைய படையோட அளவை அமெரிக்கா அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இது எல்லாத்துக்கும் ஈரான் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்குது, அங்கிருந்து வர்ற செய்திகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கணும். ஈரானோட இராணுவ பலம் அப்படின்னு பலரும் குறிப்பிடுறது அவங்களுடைய ஏவுகணை ஸ்ட்ரென்த், முக்கியமாக பேலிஸ்டிக் ஏவுகணைகள். போன வருஷம் இஸ்ரேல் கூட நடந்த அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் அந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகளை தான் ஈரான் ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணாங்க. அதே பேலிஸ்டிக் ஏவுகணைகள் பல ஆயிரக்கணக்கில் இப்போது ஈரான் இருக்குது. சுமார் மூவாயிரம் ஏவுகணைகள் இருக்கலாம் அப்படின்னு கணிக்கப்படுது. இந்த ஏவுகணைகளை தவிர ஈரான் கிட்ட ட்ரோன் ரொம்ப அதிக எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்னு பலரும் கணிக்கிறாங்க. அந்த ட்ரோனோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ரொம்ப குறைந்த விலையில் தயாரிக்கப்பட்ட ரொம்ப லோ காஸ்ட் ட்ரோன் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தோட எல்லா ஆர்மியும் இப்போ ட்ரோனில் இறங்கிடுச்சு. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடக்கிற யுத்தத்தில் ட்ரோன் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் வாரில் ட்ரோன் அட்டாக் ரொம்ப தீவிரமாக நடக்கிறத பல செய்திகளை நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில் இப்போது ஈரான் என்ன பண்ணுதுன்னா, மற்ற நாடுகளை விடவும் ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட் ட்ரோனை அவங்க தயாரிச்சிருக்காங்க. இது எல்லா மிலிட்ரி வாட்ச் இணையதளங்கள்லையும் இதை பற்றி திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஈரானோட அந்த லோ காஸ்ட் ட்ரோன் இருக்கு இல்லையா, அவங்க பல்லாயிரக்கணக்கில் தயாரித்து வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் எப்படி இருக்குது அப்படின்னாக்க, நம்ம பொதுவாக ட்ரோன் அப்படிங்கிறது நம்ம பார்க்குற மாதிரி கல்யாணத்தில், ஃபங்க்ஷன்ஸில், இந்த கூட்டங்களில், அரசியல் கட்சி கூட்டங்களில் மேலே பார்க்குற குட்டி குட்டி ட்ரோன் கிடையாது. அது அது ஒரு குட்டி சைஸ் ஹெலிகாப்டர் அளவில் இருக்குது, ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது. அதில் வெடிமருந்தை ஏற்றி இலக்கை நோக்கி அனுப்பி அப்படி தான் பண்ணுறாங்க. சரி, இப்போ ட்ரோனோ ஏவுகணையோ எது போனாலும் அதை வழிமறித்து அதோட சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணி நடுவுலையே வழிமறித்து அதை வீழ்த்துறதுக்கான அந்த மாற்று திட்டமும் மற்ற நாடுகள்கிட்ட இருக்கும் தானே அப்படின்னா இருக்கும், எல்லா நாடுகள்கிட்டையுமே இருக்கும். பட் ஈரான்கிட்ட என்ன பலம்னு மற்ற எல்லாரும் குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இவங்களோடது ரொம்ப லோ காஸ்ட் ட்ரோன் அப்படின்றதுனால, ஆயிரக்கணக்கில் தயாரித்து வச்சுருக்காங்க அப்படின்றதுனால, நூற்றுக்கணக்கில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கை நோக்கியே பல நூறு ட்ரோன்கள் அனுப்புறது. இப்போ உதாரணத்துக்கு அந்த யூஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்ற போர்க்கப்பல், இந்த போர்க்கப்பலை நோக்கி ஒரு சில ட்ரோனை அனுப்பிச்சா அவங்க அதை வழிமறித்து வீழ்த்திட முடியும். மாறா ஒரே நேரத்தில் அதிகமான எண்ணிக்கையில் ட்ரோன்ஸை அந்த கப்பலை நோக்கி செலுத்தும் போது அதனுடைய சென்சார் சிஸ்டத்தால் எல்லா ட்ரோன்ஸையும் மானிட்டர் பண்ண முடியாது. ஏதோ ஒன்று ரெண்டு ட்ரோன் மட்டும் போய் அடித்தா கூட அந்த வார்ஷிப்புக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற அடிப்படையில் ஈரானோட அந்த ட்ரோன் படை பற்றி நிறைய அச்சம் நிலவுது. அது ஈரானோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பலரும் குறிப்பிடுறாங்க.
இப்போ ஈரான் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இவங்களோட நேவல் ட்ரோன் கேரியர் ஒன்று ஹெர்முஸ் துறைமுக பகுதிக்கு பக்கத்தில் நிறுத்திருக்காங்க. அதிலிருந்து நேராக கொஞ்சம் தூரத்தில் தான் யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவோட வார் கப்பல் நிற்கிது. அந்த நேவல் ட்ரோன் கேரியர் அப்படிங்கிறது ஷாகித் புகேரி ட்ரோன் கேரியர் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அது ஒரு கப்பல், அது ஒரு சாதாரண கப்பல் இல்லை. நீங்கள் இணையத்தில் போட்டு தேடினீங்கன்னா வரும். ஷாகித் புகேரி ட்ரோன் கேரியர். இந்த கப்பல் ஒரு காலத்தில் சரக்கு கப்பலாக பயன்படுத்தப்பட்டது ஈரானில். நாற்பத்தி ரெண்டாயிரம் டன் சரக்குகளை கையாளக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமான கப்பல் அது. அதை தான் இப்போது ட்ரோன் கேரியராக அவங்க மாற்றி வச்சிருக்கிறாங்க. இரநூத்தி நாற்பது மீட்டர் ரன்வே கொண்டது. அந்த ரன்வேல தான் அந்த ட்ரோன் அப்படி ஓடி டேக் ஆஃப் ஆகும். ஒரே நேரத்தில் அறுபது ட்ரோன்கள் அதுலேருந்து டேக் ஆஃப் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஆர்ஜிசி, இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு, அவங்க ஈரானோட தெற்கு கடல் எல்லையில் ரொம்பவும் தயார் நிலையில் இருக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. எந்த தாக்குதலுக்கும் நாங்கள் தயார் இருக்கோம், அமெரிக்காவோட எந்த விதத்துலையும் நாங்கள் உடன்பட தயார் இல்லை. அதாவது பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை அப்படின்னு பேசிக்கிட்டே இன்னொரு பக்கம் ஒரு போர்க்கப்பலை கொண்டாந்து எங்கள் நாட்டை எல்லையில் நிறுத்திக்கிட்டு நீ பேச்சுவார்த்தைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறது அது ஒரு கண்ணியம் இல்லை, அது பேச்சுவார்த்தைக்கான அழகு இல்லை. இத்தகைய மிரட்டலுக்கு ஈரான் அடிபணியாது அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக ஈரான் அறிவிச்சிருக்குது. ஒருவேளை யுத்தம் தொடங்கினால் அதில் குண்டடிப்பட்டு ஐஆர்ஜிசியோட முன்னணி கமாண்டர்கள் உயிரிழக்க நேர்ந்தால் தனக்கு அடுத்தபடியாக அந்த பொறுப்புக்கு யார் வரணும் அப்படிங்கிறதையெல்லாம் இப்போவே அவங்க தேர்ந்தெடுத்து வச்சுட்டாங்க அப்படிங்கிறது ஈரானோட பல செய்திகள் சொல்லுது. சரி, அமெரிக்காவோட இந்த தாக்குதலை மற்ற இஸ்லாமிய நாடுகள் ஆதரிக்குதா எதிர்க்குதா அப்படின்னா, பொதுவாக அமெரிக்க ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற நாடுகள் கூட ஈரான் மீதான இந்த தாக்குதலை ஆதரிக்கலை. முற்றிலுமாக அவங்க அமெரிக்க எதிர்ப்பு அப்படின்ற ஸ்டாண்ட் எடுக்கலை. இன்னமும் சவுதி, கத்தார், யுஏஇ இந்த மாதிரியான நாடுகளில் அவங்களோட அமெரிக்காவோட இராணுவ பேஸ் இருக்க தான் செய்யுது. அங்கே இருந்து தான் இவங்க ஈரான் மீதான தாக்குதலை நடத்த போகிறாங்க. எங்கள் நாட்டில் இருக்கிற அந்த இராணுவ தளத்தை காலி பண்ணுங்க அப்படின்னு யாரும் அமெரிக்காவை பார்த்து சொல்லலை. மாறா இப்போ சவுதி என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, எங்கள் நாட்டுடைய வான் எல்லையை நீங்கள் ஏவுகணை ஏவுறதுக்கோ விமானம் பறக்கிறதுக்கோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சவுதி சொல்லியிருக்குது. யுஏஇ அதே போல் சொல்லியிருக்குது. சிரியா நாட்டோட ஒரு அமைச்சர் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாரு. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் கடந்த காலங்களில் பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபடுகிறது அப்படிங்கிறது அதில் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை பேசுகிறதா இருந்தால் அதை பற்றி மட்டும் பேசணும், அல்லது ஒவ்வொன்றா பேசணும். முதல்ல அணுசக்தி பிரச்சனையா அதை பேசி முடிப்போம், அடுத்தது அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். இப்படி தான் இந்த சிக்கலை அணுகணுமே இல்லாமல் ஒட்டுமொத்தமாக கடந்த காலத்தில் ஈரான் மேலே அமெரிக்காவுக்குள்ள மொத்த பிரச்சனையை சேர்த்து வச்சு ஒரே டே டேபிளில் பேசி முடிக்க முடியாது. அந்த வகையில் இந்த பிரச்சனையை அணுகுவது என்பது ஈரானை அவமானப்படுத்துவதற்கு ஒப்பாகும். அப்படி இதை அணுகக்கூடாது அப்படின்னு துருக்கியோட ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறார். இதே போல் மற்ற சில வளைகுடா நாடுகளும் அரபு நாடுகளும் அமெரிக்காவோட இந்த ஆக்டிவிட்டிக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஹவுதீஸ், ஏமனில் இருக்கிற ஹவுதீஸ். அவங்க ஈரானுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவு நிலைப்பாடு கொண்டவங்க. அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒருவேளை அமெரிக்கா ஈரானை தாக்குதல் நடத்தினால் நாங்கள் உறுதியாக பதில் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதில் தாக்குதல் எல்லாமே எந்த நாட்டு மீது நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஹவுதீஸாக இருக்கட்டும், ஈரானாக இருக்கட்டும், இல்லை ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், யாரும் நேரடியாக அமெரிக்கா மேலே தாக்குதல் நடத்த போகிறதில்லை. அவங்களுடைய இமீடியட்டான இலக்கு உறுதியாக இஸ்ரேல் மேலே மட்டும்தான் இருக்கும். இஸ்ரேலும் அமெரிக்காவும் வேறு வேறு இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒன்றுக்குள்ளே ஒன்று ஆயிட்டாங்க. அமெரிக்காவோட நேரடி அடியால் இஸ்ரேல் அப்படின்றதுனால இஸ்ரேல் மீது தான் அந்த தாக்குதல் இருக்கும். இதை நெதன்யாகு உணர்ந்து தான் இருக்கிறாரு. அதனால் அவரும் அமெரிக்கா கிட்ட போராடி தான் பார்க்குறாரு. இந்த தாக்குதல் வேண்டாம், பேச்சுவார்த்தையில் முடிச்சுக்கலாம் அப்படின்னு போராடி தான் பார்க்குறாரு. இருந்தாலும் ட்ரம்ப் தன்னுடைய சரிஞ்சுக்கிட்டு இருக்கிற செல்வாக்கை நிலைநாட்டுறதுக்கு ஏதோ ஒரு அடாவடியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறாரு. வெனிசுவேலா நாட்டுக்குள்ளே புகுந்து அந்த நாட்டை அதிபரை கடத்திட்டு வந்தார். கிரீன்லாந்து எங்களுக்கு வேணும்னாரு, கனடா எங்களுக்கு தான் சொந்தம்னாரு. இப்போ ஈரானில் இந்த மாதிரி மிரட்டிட்டு இருக்காரு கொண்டாந்து வார்க்கப்பலை நிறுத்தி. இது எல்லாம் உள்நாட்டில் அவருடைய செல்வாக்கை ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்கு அவருக்கு தேவையாக இருக்குது. பட் இஸ்ரேலுக்கு அது தொல்லையாக இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி ஈரான் மேலே அமெரிக்கா தாக்குதல் நடத்திட முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகத்திற்குரியது. ஈரானோட ஜியாகிரபிக்கல் அமைப்பு அத்தகையது. அந்த வகையில் இப்போ அமெரிக்கா சுற்றி இருக்கிற மற்ற நாடுகள் இருக்கிற இராணுவ தளங்கள்லேருந்து ஏவுகணைகளை ஏவலாம், விமானங்கள் மூலமாக தாக்குதல் நடத்தலாம், இதெல்லாம் தான் பண்ண முடியும். மாறா நேரடியாக தரை வழியாக இராணுவத்தை உள்ளே இறக்கி ஒரு நாட்டை பிடிக்கிறது போல் ஆப்கானிஸ்தானில் செஞ்சது போல் ஈரானில் செய்ய முடியாது. அதுக்கான சாத்தியம் இல்லை. அதையும் தவிர ஈரானில் மக்கள் ஒரு ஆன்டி அமெரிக்கன் மைண்ட் செட் அப்படிங்கிறது நைன்டீன் செவன்டி நைன்லேருந்து இஸ்லாமிக் ரெவல்யூஷனுக்கு நடந்த பிறகுலேருந்தே அந்த நாட்டு மக்கள் அமெரிக்க எதிர்ப்பு மனநிலையில் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இப்போ நடக்கிற பொருளாதார கிரைசிஸ், அதை ஒட்டி நடக்கிற உள்நாட்டு போராட்டங்கள், இது எல்லாமே ஒரு உள்ளூர் விவகாரம். இதில் அமெரிக்காவுக்கு தலையிட எந்த ரைட்ஸும் இல்லை அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மக்களுக்கு இருக்குது. அதனால் அமெரிக்கா அப்படிலாம் நேரடியாக உள்ளே வந்தாக்க அந்த மக்கள் அதை உறுதியாக விரும்ப மாட்டாங்க. அப்போது ஒரு பக்கம் யூரோப்பிய நாடுகள் கிரீன்லாந்து விவகாரத்துக்கு பிறகு ட்ரம்ப்புக்கு எதிராக இருக்குது. தனக்கு ஆதரவாக இருந்த வளைகுடா நாடுகள் இந்த விவகாரத்தில் ஈரான் மேலே அமெரிக்கா போய் தாக்குதல் நடத்துகிறத அவங்க யாரும் விரும்பலை. அப்புறம் இஸ்ரேலும் கூட இந்த வார விரும்பலை. நேரடியாக ஈரானுக்குள்ளே புகுந்து அந்த நாட்டை கேப்சர் பண்ணுறது போல் தாக்குதல் நடத்த முடியாது. அப்போ அமெரிக்கா என்ன பண்ண போகுது? ஈரானை மிரட்டி ஒரு வழிக்கு கொண்டு வர போகுதா? இப்போ ட்ரம்ப்போட ஆசை என்ன அப்படின்னா, வெனிசுவேலா பிரச்சனைக்கு பிறகு அதே போல் இப்போது ஈரானோட supreme leader Ayatollah Ali Khamenei அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறார். அது சாத்தியமற்றது. அப்படி ஒரு நிலைமை வந்தால் ஈரான் நாட்டோட இராணுவமும் ஐஆர்ஜிசியும் ரொம்ப கடுமையாக அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. மத ரீதியில் கட்டப்பட்ட அந்த நாடு தன் நாட்டோட சுப்ரீம் லீடரை அமெரிக்கா இப்படியெல்லாம் கைது பண்ணிட்டு போகுது அப்படிங்கிறத வேடிக்கை பார்க்காது. அப்படி ஒரு நிலைமை வந்தால் சக இஸ்லாமிய நாடுகள் இவ்வளவு மிதமான போக்கில் ஈரானுக்கு ஆதரவு வழங்காது. ஒரு தீவிரமான ஈரான் ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு கட்டாயம் அவங்களுக்கு ஏற்படும். அதனால் அஹ் டொனால்ட் ட்ரம்ப் அவ்வளோ சீக்கிரம் ஆயத்துல்லா அலி காமனாயி மேலே கை வச்சிட முடியாது. அப்படி கை வச்சா இவ்வளவு காலம் அவருக்கு வளைகுடா பகுதியில் இருக்கிற அந்த ஆதரவு, அமெரிக்க ஆதரவு, அது உடைபடும். அதனால் இப்போ இது எங்கே போய் முடிய அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, சுற்றி கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தி ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணி, இவ்வளவு தூரம் எஃபோர்ட் போட்டு நாங்கள் பண்ணுறோம், கொஞ்சம் பயப்படுற மாதிரி ஏதாவது நடிங்க. ஏற்கனவே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னார் சொன்னாருன்னு பல செய்திகள் வந்துச்சு. நாங்கள் ஈரானை அட்டாக் பண்ணுவோம், பதிலுக்கு நீங்கள் எங்களை திருப்பி தாக்கக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் பேசிகிட்டு இருக்காரு. அதுதான் அவங்களோட டீல். நிறைய செலவு பண்ணி வேன்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தில் வரும்ல, அது போல் நிறைய செலவு பண்ணி இந்த மிரட்டியிருக்கோம் உங்களை, நீங்கள் பயப்படுற மாதிரி நடிங்க அப்படின்ற அளவுக்கு அவருடைய அணுகுமுறை அமையும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற நிலைமை. இதெல்லாம் நம்மளுடைய பெர்செப்ஷன். இதையும் தாண்டி ட்ரம்ப் என்ற மனிதர் அஹ், என்னவும் செய்யக்கூடியவர், ஒரு அன்பிரடிக்டபிளான கேரக்டர் உள்ளவராக இருக்கிறார். அதனால் அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறது தெரியல. பாரசீக வளைகுடாவில் அடுத்து வரும் நாட்களில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து வாட்ச் பண்ணுவோம். இந்த ஈரான் விவகாரம் ஒட்டுமொத்த உலகத்தையும் பாதிக்கக்கூடியது அப்படிங்கிறது மட்டும் உண்மை.